அனைவருக்கும் வணக்கம். Tamil Nadu SET exam, T N SET அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாம், இது வந்து பாத்தீங்கன்னா TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கிறது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் ஆசிரியர்களை தேர்வு செய்யாத தேர்வு வாரியத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூட்டிடலாம் அப்படின்னாரு. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு எக்ஸாம் நடத்துறதுக்கு நீங்க அதை பூட்டிடலாம். திண்டுக்கல்ல இருந்து ஒரு பெரிய பூட்டா வாங்கி டிபிஐ போனோம் அப்படின்னா அங்க டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆபீஸ் இருக்கும், அதை வந்து பூட்டிடலாம். இப்படி ஒரு எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா நடத்துறதுக்கு நடத்தாமலே இருந்திருக்கலாம். இந்த எக்ஸாமுடைய வரலாறு பல ஆண்டுகளாக நடத்தப்படாத ஒரு எக்ஸாம் டிஎன் செட். இந்த யூஜிசி நெட் எக்ஸாம் நடத்துவாங்க, நெட் செட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கல்லூரிகள்ல உதவி பேராசிரியர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ்க்கு உண்டான ஒரு பேசிக்கா குவாலிபிகேஷனுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கணும். ஒன்னு செட் பாஸ் பண்ணிருக்கணும், இல்ல நெட் பாஸ் பண்ணிருக்கணும். அந்த நெட் எக்ஸாம்லாம் அவ்வளவு சூப்பரா நடத்துவாங்க, எந்த தப்பும் உங்களால கண்டுபிடிக்க முடியாது. பட் இவங்க பல வருஷம் கழிச்சு நடத்தி இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எம்எஸ் யூனிவர்சிட்டி நடத்துவாங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு எம்எஸ் யூனிவர்சிட்டி இந்த எக்ஸாம் நடத்துவாங்கன்னு சொல்லி போன வருஷம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணி ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட் ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் TRB என்ன பண்ணிட்டாங்க, எம்எஸ் யூனிவர்சிட்டி இனிமேல் நடத்த மாட்டாங்க, நாங்க நடத்துவோம்ட்டாங்க. வேற எதுக்கு அப்படி ஒரு அறிவிப்பு? டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பாத்தீங்கன்னா கோமா நிலையில் இருக்கிறது. ஒரு சேர்மன் இருக்கிறாரு, ஒரு மூணு மெம்பர் இருக்கிறாங்க, ஒரு மூணு ஜாயிண்ட் டைரக்டர் இருக்கிறாங்க, ஒரு நாலு டெப்டி டைரக்டர் இருக்கிறாங்க, ஒரு ஆர்டிஓ இருக்கிறாரு, ஒரு அப்புறம் டிஆர்ஓ இருக்கிறாரு, அக்கௌண்டன்ட் இருக்காரு, அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அதாவது எம்எஸ் யூனிவர்சிட்டி நடத்த வேண்டாம், எம் அந்த அந்த செட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய எக்ஸாம், ஒரு பெரிய தகுதி தேர்வு, அதை நடத்துறதுக்கு எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போதுமான ஒரு இது இல்ல, அதனால நாங்க நடத்துறோம்னு சொல்லி இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு இவங்க இவங்க வந்து இவங்களை பத்தி சொல்லணும்னா பெரிய வரலாறு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிடி அசிஸ்டன்ட் ரெண்டாயிரம் போஸ்ட் எடுக்கிறேன்னாங்க, இருபத்தி மூணுல நாலாயிரம் போஸ்ட் எடுக்கிறேன்னாங்க. அதே மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட் எடுக்கிறேன்னாங்க, அப்புறம் இருபத்தி மூணுல மூவாயிரத்தி அறுநூறு போஸ்ட் எடுக்கிறேன்னாங்க. உதவி பேராசிரியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாயிரம் எடுக்கிறேன்னாங்க, இருபத்தி மூணு நாலாயிரம் எடுக்கிறேன்னாங்க. அப்புறம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு நாங்க வந்து இன்னொரு எக்ஸாம் நடத்துறோம், எல்லா எக்ஸாமையும் வந்து நடத்துறேன் நடத்துறேன் நடத்த சொல்லி ஒரு பிஜி அசிஸ்டன்ட் எக்ஸாம் தவிர, அதுவும் எடப்பாடி பழனிசாமி காலத்துல அறிவிக்கப்பட்டது. இந்த கவர்மெண்ட் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமா இதுவரைக்கும் ஒரு ஆசிரியரை கூட நியமனம் செய்யவில்லை, ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி. அதான் வந்து பாத்தீங்கன்னா TRB உடைய ஒரு லட்சணம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல இது வந்து நம்ம உண்மை சொல்றோம், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிறது ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. அந்த பணியை வந்து அது அரையும் குறையுமா செய்யறது தான் டிஆர்பியோட வேலைங்கிறது மீண்டும் ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க.
எம்எஸ் யூனிவர்சிட்டி ஒழுங்கா எக்ஸாம் நடத்தி முடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன, அதாவது ஒரு உதவி பேராசிரியர் பணிக்கு கல்லூரிகள்ல ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் அந்த கேடர்ல வந்து ஒரு எக்ஸாம் வைக்கிறதுக்கு செட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாதான் அந்த எக்ஸாம் எழுத முடியும். அந்த தகுதியை வந்து இவங்க நிர்ணயம் பண்றாங்களா? செட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் நீங்க வந்து ஏபி எக்ஸாம் எழுத முடியும். உங்களுக்கு செட் எக்ஸாம் பாஸ், அதாவது ஏபி எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான தகுதி இருக்கிறதா அப்படிங்கிறது செட் எக்ஸாம் மூலமா நாங்க வந்து என்ன பண்றோம், அதை வந்து அதை வந்து நாங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு டிஆர்பி அந்த எக்ஸாம் நடத்துறாங்க. முதல்ல டிஆர்பிக்கு அந்த தகுதி இருக்கா? செட் எக்ஸாம் நடத்துறதுக்கு டிஆர்பிக்கு அந்த தகுதி இருக்கா? அதான் எங்களுடைய கேள்வி. பல மாநிலங்களில் செட் எக்ஸாம் நடக்குது, இந்த மாதிரி கேவலமா எங்க நடக்கல. யூஜிசி நெட் அவ்வளவு சூப்பரா நடத்துறாங்க. சோ இதுக்காக ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உட்கார்ந்து ஆசிரியர்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சாங்க. இவங்க நடத்தின டேட்டை கேளுங்க, மார்ச் ஆறு டு ஒன்பது. இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன? மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சிருக்கணும். நிறைய மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கிறவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. லெவன்த் டுவெல்த்துக்கு எடுக்கிறாங்க. மாஸ்டர் டிகிரி வித் பிஎட் படிச்சவங்க லெவன்த் டுவெல்த்துக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த லெவன்த் டுவெல்த் எக்ஸாம்லாம் மார்ச் ஆறாம் தேதி, அந்த மார்ச் மூணாம் தேதி ஆரம்பிச்சது. இந்த உலகத்துல ஜனவரி ஒண்ணுல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் எவ்வளவோ டேட் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு எப்ப இந்த லெவன்த் டுவெல்த் எடுக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ் இந்த எக்ஸாம் எழுத போறாங்களோ அப்ப பார்த்து இந்த எக்ஸாம் இவங்க கண்டக்ட் பண்ணி அந்த டீச்சர்ஸுக்கு ஒரு மன உளைச்சல். இதை கூட யோசிக்காம அந்த டிபிஐங்கிற பில்டிங்ல தான் பொது தேர்வு இயக்குநரகம் இருக்கு, டிஆர்பி இருக்கு. பக்கத்துல ஜன்னலை திறந்து கேட்டுக்க மாட்டாங்களா, நீங்க எப்ப எக்ஸாம் நடத்துறீங்க? லெவன்த் டுவெல்த்துக்கு இன்விஜிலேஷன் போகக்கூடிய டீச்சர்ஸ், அது கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, அவங்க தான் இந்த செட் எக்ஸாம் எழுதுறாங்க. சோ அந்த அளவுக்கு தான் இவங்களோட எது இருக்கு. சரி ஓகே, கஷ்டப்பட்டு எழுதுறோம், எக்ஸாம் எழுதலாம்னு போனா அங்க போய் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. என்னமோ ஒண்ணு அந்த ஆன்லைன் எக்ஸாம் சர்வர்லாம் ஒழுங்கா இருந்துச்சு, பரவாயில்ல சர்வர்லாம் ஒழுங்கா வச்சு சூப்பரா எக்ஸாம் நடத்திட்டாங்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சர்வர் ஒழுங்கா ஒர்க் ஆகல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் பிஜிடிஆர்பி அந்த மாதிரி நடத்தாம சூப்பரா நடத்திட்டாங்க அப்படின்னு நினைச்சு வந்து பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க, நீங்க என்ன ஆன்சர் எழுதிருக்கிறீங்களோ அதை வந்து சேலஞ்ச் பண்ணணும். இது நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த நடைமுறையை கொண்டு வந்தாங்க. நீங்க எழுதிருக்கிற ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஆன்சர் தப்பா இருக்குது, டிஆர்பி கொடுத்திருக்கிற ஆன்சர் தப்பா இருக்குது, நீங்க கரெக்டா எழுதிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு பிடிஎஃப் சோர்ஸ் வச்சு நீங்க சேலஞ்ச் பண்ணணும். சேலஞ்ச் பண்ண என்ன பண்ணணும், நீங்க முதல்ல என்ன ஆன்சர் எழுதிருக்கிறீங்க அப்படிங்கிற ரெஸ்பான்ஸ் ஷீட்டை கொடுக்கணும். உலகம் இந்தியா ஃபுல்லா கொடுக்குறாங்க. இந்தியா ஃபுல்லா ஒரு யூஜிசி நெட் ஒரு எக்ஸாம் நடக்குது அப்படின்னா ஆன்சர் கீ யூஜிசி நெட்டை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும் பொழுது ரெஸ்பான்ஸ் ஷீட்டே ரிலீஸ் பண்ணுவாங்க. ரெஸ்பான்ஸ் ஷீட்டுங்கிறது என்னது, நம்ம என்ன ஆன்சர் எழுதிருக்கிறோமோ அந்த சீட், அந்த சீட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. டிஆர்பியோட ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க. டிஆர்பியோட ஆன்சர் கீழே தப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம எழுதுறது கரெக்ட் அப்படின்னா அந்த பிடிஎஃப் சோர்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணணும், சேலஞ்ச் பண்ணணும். இதுதான் நம்ம என்ன எழுதியிருக்கோங்கிற ஆன்சர் ஷீட்டையே கொடுக்காம டிஆர்பி ஆன்சர் ஷீட்டை மட்டும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பதிமூணாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள நீங்க வந்து சேலஞ்ச் பண்ணணும். எங்க போய் சேலஞ்ச் பண்றது? டிஆர்பி டிபிஐ வாசல்ல போய் தான் நின்று எல்லாரும் சேலஞ்ச் பண்ணணும். நான் என்ன ஆன்சர் எழுதியிருக்கிறேனே எனக்கு தெரியாம அந்த ஆன்சரை கொடுக்காம எப்படி சேலஞ்ச் பண்ண முடியும்? இதை கூடவா டிஆர்பி தலைவர் வந்து கண்டுக்க மாட்டாரு, உறுப்பினர் செயலை கண்டுக்க மாட்டாரு, ஜாயிண்ட் டைரக்டர் கண்டுக்க மாட்டாரு. நாலு ஜாயிண்ட் டைரக்டர், நாலு டெப்டி டைரக்டர், ரெண்டு டெப்டி கலெக்டர், ஒரு டிஆர்ஓ, என்ன பண்றீங்க நீங்க? ஒரு இதுக்கு ஒழுங்கா அந்த எம்எஸ் யூனிவர்சிட்டி எக்ஸாம் எடுத்துட்டு போயிருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணக்கூடிய வழிமுறை கூட தெரியாம சேலஞ்ச் பண்றோம் அப்படின்னா நான் என்ன ஆன்சர் எழுதிருக்கணும் அதை நீங்க கொடுத்துருக்கணும். அதை வச்சுதான் சேலஞ்ச். அதை கொடுக்காம நீங்க உங்க ஆன்சர் மட்டும் கொடுத்துட்டீங்க, சரி ஓகே. அதாவது இந்த குளறுபடியில எங்க நடக்கும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில நடக்கும். ஒருவேளை டிஎன்பிஎஸ்சில இருக்க வேலை பார்க்குற ஆட்கள் வந்து டெப்டேஷன்ல டிஆர்பி வந்து இப்ப வேலை பார்க்கறாங்க ஒரு டவுட் வந்துருச்சுன்னா அவங்க தான் இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயங்களை அடிக்கடி பண்ணுவாங்க. இப்ப டிஆர்பி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் மினிமம் தப்பா இருக்குது. இது வந்து ஆன்லைன் எக்ஸாம், ஒரு ஐம்பது கொஸ்டின் மினிமம் தப்பா இருக்குது. அண்ட் இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒரு இருபது யூனிட் இருக்குதுன்னா இந்த இந்த யூனிட் இத்தனை கொஸ்டின் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் எல்லா மாநிலத்திலும் அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க. யூஜிசி அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க. உதாரணமா ஒரு காமர்ஸ் பிஜி சாரி ஒரு காமர்ஸ் டிஆர்பி செட் எழுதுறாங்கன்னா ஒரு இருபது யூனிட் இருக்குதுன்னா அதை பிரிச்சு பிரிச்சு கேட்கணும். இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரே யூனிட்ல இருந்து எல்லா கொஸ்டின் கேட்கறது. அதுக்கு எதுக்கு சிலபஸ் கொடுக்கணும்? யூஜிசி என்கிற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் யூஜிசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆளா இருக்கிறாரு. அவருடைய பெருநாளும் ஆசிரியர் பெருந்தினமா கொண்டாடுறோம். நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். அவங்க வந்து நெட் எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலபஸ் வச்சிருக்காங்க, ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்க. அதை படி தான் கேட்கணும். இங்க எங்க சிலபஸும் கிடையாது, எந்த பேட்டர்னும் கிடையாது. சும்மா கண்டமணி கேட்க வேண்டியது. கடைசி விடைத்தா இப்ப வந்து என்ன மார்னிங் ஒரு ஷிஃப்ட் ஒருத்தவங்க எழுதிருக்கிறாங்க. உதாரணமா பிசிக்ஸ் மார்னிங் ஒரு ஷிஃப்ட் எழுதுறாங்க, ஆஃப்டர்நூன் ஒரு ஷிஃப்ட் எழுதுறாங்க. ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணும்போது டிஆர்பி என்ன பண்ணிருக்காங்க, மார்னிங் எழுதினவங்களுக்கு மத்தியானம் எழுதின ஆன்சருக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, மத்தியானம் எழுதினவங்களுக்கு மார்னிங் எழுதுற ஆன்சருக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது இந்த உலகத்துல டிஎன்பிஎஸ்சி தவிர எங்கேயும் நடக்காது. டிஎன்பிஎஸ்சி தான் இந்த கிறுக்குத்தனமான வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் பண்ணான். ஆன்சர் ஷீட்டை மாத்தி மாத்தி கொடுத்துட்டாங்க எக்ஸாம் எழுதினவங்களுக்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட்டும் போட்டு அந்த நிறைய காமெடி தான் நடந்துச்சு. இப்ப டிஆர்பி நடக்குது. நான் மார்னிங் உட்காந்து ஒரு இரநூறு கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் எழுதுறேன் அப்படின்னா நான் என்ன கொஸ்டின் எழுதணும்னா அதுக்குண்டான ஆன்சர் தான் எனக்கு கொடுக்கணும். மத்தியானம் எழுதுனது கூட ஆன்சர் எனக்கு கொடுத்தா சரி ஓகே, ஒரு எக்ஸாம் நடத்துட்டீங்க, இரநூறு கொஸ்டின் இரநூறு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வேற ஆன்சருக்கு ரிலீஸ் பண்றீங்க. என்ன மண்டையில குழையும் போச்சா உங்களுக்கு? இப்படிதான் கேட்க தோணும். எத்தனை பேருடைய வாழ்க்கை இது? ஒரு லட்சம் பேராசிரியர்கள். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ எழுதினவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தேகம், எதற்கு எப்படி நடந்திருக்கு, இது வேணுமே பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா இந்த சர்டிபிகேட் இருந்துச்சு அப்படின்னா already government private college work பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா பெர்மனன்ட் ஆகிக்கலாம், இல்ல சேலரி கூடும். அதனால மோசடி நடத்துவதற்காக இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வந்து இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஒரு முகர்ஜியா பானர்ஜியா ஒரு பொண்ணு கிளிகிளியும் கிளிக்குது, it is unfair unfair அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து நடத்துறது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை. வேற யூனிவர்சிட்டி நடத்துறேன்னா அதையும் கையில இருந்து வாங்கியாச்சு. இப்ப நாங்க நடத்துறோம்னா அது இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசடி. இது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் கவனத்துக்கு செல்ல வேண்டும். நிறைய பேர் டிஆர்பிக்கு மெயில் பண்ணிருக்கிறாங்க. ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க மத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களும் இந்த டிஆர்பி, டெட்டு, அப்புறம் செட் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் வித்தியாசம் இருக்கு. மத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல் டைமா லீவ் போட்டு உட்காந்து படிப்பாங்க. இவங்களால முடியாது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணுவாங்க. அந்த காலாண்டு தெரு லீவு ஒரு அஞ்சு நாள், அரையாண்டு தெரு லீவு பார்த்தோன்னா அந்த சமயத்தான் தான் படிக்க முடியும். அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டா டுவெல்த் எக்ஸாம் நடத்தும் போது நீங்க எக்ஸாம் நடத்துறீங்க பாத்தீங்கன்னா அங்கேயே உங்க லட்சம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை பார்ப்பவர்கள் தயவு செய்து அரசாங்கத்தின் காதுகளுக்கு இதை கொண்டு செல்லுங்க. எங்க திரும்பினாலும் தப்பு தப்பா எக்ஸாம் நடத்துறது. டிஎன்பிஎஸ்சி போனாலும் தப்பா நடத்துறது, டிஆர்பி போனாலும் தப்பா நடத்துறது, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல ஃபுட் சேஃப்டி ஆபீசர் எக்ஸாம் எழுதி பல வருஷம் ஆச்சு ரிசல்ட் போர்டுல, கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல ரேஷன் கடைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க. ரேஷன் கடையா கரப்ஷன் கடையான்னு தெரியல. எஸ்ஐ எக்ஸாம் ஒரு எக்ஸாம் நடத்தணும் அப்படின்னா அதுல அந்த ஏடிஜிபி கொலை பண்ற அளவுக்கு போயாச்சு. அதனால வந்து இது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல. நம்ம என்ன சொல்ல வரோம், நல்லா நீட்டா ஒரு எக்ஸாம் எழுதி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி அப்பதான் சரியான ஆட்கள் போய் சேருவாங்க. சோ இந்த குளறுபடிகள்லாம் பார்க்கும் பொழுது ஓகே பேக் போல் ஒரு என்னமோ ஒண்ணு ரூட்ல போலாம் போல, நிறைய லூப் ஹோலுங்க இருக்குது, நம்ம எல்லாம் பண்ணலாம் போல அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. இதை வைத்து பணம் பறிக்கிற கும்பல் நிறைய இருக்கு. அதனால டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு கண்டிப்பாக இதனை வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். முதலமைச்சர் தயவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு இந்த ஒரு செட் எக்ஸாம் ஒரு குவாலிபிகேஷன் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை வந்து அடுத்த லெவலுக்கு போகும். கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, நாங்க எக்ஸாம் ஒழுங்கா நடத்தி ரிசல்ட் ஒழுங்கா கொடுங்க, அதான் நம்ம சொல்றோம். வேற எதுவுமே நம்ம சொல்லல. இது ஒரு குவாலிபிகேஷன் எக்ஸாம் தான். குவாலிபிகேஷன் எக்ஸாம்ல இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்றவங்க ஏபி எக்ஸாம் நீங்க எப்படி ஒழுங்கா உங்க நம்பி எப்படி எக்ஸ் ஏபி எக்ஸாம் எழுதுறது, டிஆர்பி நம்பி காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம் எப்படி எழுதுறதுன்னு கேட்கறாங்க. ஒருவேளை நம்மளால நடத்த முடியாது, நம்ம அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து திறமை கிடையாதுன்னு டிஆர்பி நினைச்சதுனால என்னமோ கடைசி நாலு வருஷமா எந்த எக்ஸாம் நடத்தல போல. எனக்கு அது வேற ஒரு டவுட். இருபத்தி ரெண்டுல பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது போஸ்ட் ஃபில் பண்றாங்க, இருபத்தி மூணுல வந்து பத்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது போஸ்ட் ஃபில் பண்றாங்க, எல்லாமே சொன்னாங்க டிஆர்பி. ஆனா எந்த எக்ஸாம் நடத்தல. ஒருவேளை அவங்களால முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்ப நடத்தாம உட்காந்துட்டு இப்போ ட்ரையல் பார்த்திருக்கிறாங்க இந்த டிஎன் செட் பசங்களை வச்சு. சோ எது எப்படியோ கண்டிப்பாக அரசாங்கம் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இது வந்து ஒரு லட்சக்கணக்கான இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு தொண்ணூறாயிரம் பேராசிரியர்களுக்கு மேல இதில் எழுதியிருக்கிறாங்க. அவர்களுடைய கனவு, ஆசிரியர் கனவு என்பது அவருடைய கனவு, பேராசிரியர் என்பது அவருடைய கனவு. இது நாங்க சிலபஸ் மாத்திருக்கிறீங்க, ஏபி எக்ஸாமுக்கு தமிழ்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க, எல்லாம் உட்காந்து அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு வந்து டிஆர்பி கொடுக்க வேண்டும். இதை செய்யும் நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி.